சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட ஐம்பது தொகுதிகளை கேட்கும் பாஜக, நாற்பதை கொடுத்து இருபதை தேர்ந்தெடுக்கச் சொல்லும் அதிமுக. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டப்பேரவை தேர்தலில் ஐம்பது தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று பாஜக கேட்டு வரும் நிலையில் நாற்பது தொகுதிகளை கொடுக்கிறோம், அதில் இருபதை தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள் என அதிமுக கூறி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்பு என தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகிறார். இதற்கிடையில் பாஜக கூட்டணியில் தான் ஓரங்கட்டப்படுவதாக உணர்ந்த ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். ஆனால் அவரை மீண்டும் கூட்டணியில் இணைக்க பாஜக பெரிய அளவில் முயற்சிக்கவில்லை. இதற்கிடையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அமமுக வெளியேறுவதாக இரண்டு நாட்கள் முன்பு டிடிவி தினகரன் அதிரடியாக அறிவித்தார். தொடர்ந்து தவெக தலைமையில் மூன்றாவது அணி அமையும் என்று கூறி பரபரப்பையும் ஏற்படுத்தினார். அதே நேரத்தில் பாமக தேமுதிகவை கூட்டணியில் தக்கவைக்க பாஜக முயற்சித்து வருகிறது. இச்சூழலில் அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில் பாஜக மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. தற்போது வரை அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே இடம்பெற்றிருக்கும் நிலையில் மற்ற கட்சிகள் கூட்டணிக்குள் வருவதற்கு முன்பு தங்களுக்குள் தொகுதிகளை முன்கூட்டியே கேட்டு பெற்றுவிட வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கில் வெற்றி பெற்ற நிலையில் தற்போது வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதால் இம்முறை கூடுதலாக தொகுதிகளை கேட்டு பெற பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஐம்பது தொகுதிகளை அதிமுகவிடம் இருந்து பாஜக கேட்டு பெற விரும்புகிறது. ஆனால் கடந்த தேர்தலை போலவே இம்முறையும் இருபது முதல் இருபத்தி ஐந்து தொகுதிகளை மட்டும் வழங்க அதிமுக முன்வந்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நாற்பது தொகுதிகளை கொடுத்து அதிலிருந்து இருபது தொகுதிகளை தேர்ந்தெடுக்குமாறு பாஜகவை அதிமுக நிர்பந்திப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாஜக மூத்த நிர்வாகி ஒருவரிடம் கேட்டபோது மொத்தம் ஐம்பது தொகுதிகள் வேண்டும் என அதிமுகவிடம் வலியுறுத்தியுள்ளோம். ஆனால் வருவாய் மாவட்டத்துக்கு ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளை வழங்குகிறோம். அதிலிருந்து இருபது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள் எனவும் அதிமுக எங்களிடம் கூறியுள்ளது. அது மட்டுமின்றி வானதி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் குறிப்பிட்ட தொகுதிகளை பெற வேண்டும் என மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் முறையிட்டு வருகிறார்கள். அதிமுகவும் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எவை என்பதை ஆய்வு செய்து அவற்றை பாஜகவுக்கு ஒதுக்க முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. எனினும் நாங்கள் முடிந்த வரையில் அதிகமான தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டு பெற முயற்சிப்போம். அதன் மூலம் கடந்த சட்டப்பேரவை தேர்தலை விட அதிக எண்ணிக்கையிலான உறுப்பினர்கள் பாஜகவுக்கு கிடைப்பார்கள் என நம்புகிறோம் என்றார். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.